வணக்கம், இது tamilwinனின் பிரதான செய்திகள். செய்திகளுடன் நான் லக்ஷனா யாதவன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
காணாமல் ஆக்கப்பட்ட மனித உரிமை ஆர்வலர்கள் சாட்சி வழங்க தயாராகும் கோட்டபாய. வாட்ஸ்அப் பயனாளிகளுக்கு காவல்துறை அவசர எச்சரிக்கை. முதியோருக்கான ஜூலை மாத கொடுப்பனவு குறித்த வெளியான தகவல். பிரபல அரசியல்வாதியின் மகள் போலீசில் சரண். யுனெஸ்கோவில் இலங்கை தேசிய ஆணைக்குழு தலைவராக பிரதமர் ஹரிணி. கைதுகளால் அதிரும் கிழக்கு. தம்புவில் இந்து மயானத்தில் சிஐடி சோதனை. இலங்கைக்கு கடத்துவதற்காக கொண்டுவரப்பட்ட ஒரு தொகுதி பீடி இலைகள் பறிமுதல். பணி நேரத்தில் மருத்துவர் தூங்கியதால் பறிபோன உயிர்.
தொடர்வன விரிவான செய்திகள். இரண்டாயிரத்து பதினோராம் ஆண்டு காணாமல் ஆக்கப்பட்ட இரண்டு மனித உரிமை ஆர்வலர்களான லலித் வீரராஜ் மற்றும் குகன் முருகானந்தன் ஆகியோரின் வழக்கு ஒன்று குறித்து சாட்சி வழங்க தயார் என்று முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச அறிவித்துள்ளார்.
குறித்த அறிவிப்பை இன்று தனது சட்டத்தரணிகள் மூலம் உயர்நீதிமன்றத்தில் அவர் வெளியிட்டுள்ளார். இது தொடர்பான வழக்கானது காணாமல் போன இரண்டு மனித உரிமை ஆர்வலர்களின் உறவினர்களால் தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதன்படி இந்த விவகாரம் தொடர்பான மேல்முறையீட்டு மனு இன்று உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி ரமேஷ் டி சில்வா இந்த அறிவிப்பை வெளியிட்டிருந்தார்.
நிதி மோசடி செய்வதற்காக வாட்ஸ்அப் கணக்குகளை அங்கீகரிக்கப்படாத முறையில் அணுகுவது குறித்து இலங்கை காவல்துறை பொதுமக்களுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது.
காவல்துறையின் கூற்றுப்படி குற்றப்புலனாய்வு திணைக்களம் மோசடி செய்பவர்கள் வாட்ஸ்அப் தளத்தை பயன்படுத்தி போலி செய்திகள் மற்றும் இணைப்புகளை அனுப்பும் சம்பவங்கள் அதிகரித்து வருவதை கண்டறிந்துள்ளனர். பயனர்களின் வாட்ஸ்அப் இதன் மூலம் பயனர்களின் வாட்ஸ்அப் கணக்குகளுக்கு அங்கீகரிக்கப்படாத முறையில் அணுகலை பெற்று நிதி மோசடி செய்யப்படுவது கண்டறியப்பட்டுள்ளது. இந்த சந்தர்ப்பங்களில் மோசடி செய்பவர்கள் பயனரிடமிருந்து வாட்ஸ்அப் ஓடிபி பெற்று கணக்கை கட்டுப்படுத்துகின்றனர். அவர்கள் திருடப்பட்ட கணக்கை பயன்படுத்தி பயனிடம் தொடர்புகளுக்கு போலி செய்திகளை அனுப்பி மோசடியில் ஈடுபடுகின்றனர். இதுபோன்ற மோசடி நடவடிக்கைகள் குறித்து விழிப்புடன் இருக்கவும் தேவையான எச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கவும் பொதுமக்களுக்கு அறிவுறுத்திய காவல்துறை தங்கள் ஓடிபியை யாரிடமும் பகிர்ந்து கொள்ள வேண்டாம் எனவும் கூறியுள்ளது.
முதியோருக்கான ஜூலை மாதத்துக்கான நிவாரண கொடுப்பனவுகள் குறித்து அறிவிப்பொன்று வெளியாகியுள்ளது. அதன்படி குறித்த கொடுப்பனவு இன்று முதல் பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என்றும் நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது.
இந்நிலையில் ஆறு லட்சத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு பயனாளிகளுக்கு மூவாயிரத்தி நான்கு மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. முதியோர் கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ளும் பயனாளிகள் இன்று முதல் அவர்களின் அஸ்வெசும வங்கியில் கணக்கிலிருந்து தங்களின் கொடுப்பனவுகளை பெற்றுக்கொள்ள முடியும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. அதேவேளை அஸ்வெசும முதல் கட்ட பயனாளிகளுக்கு பதினான்கு லட்சத்தி இருபத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தெட்டு பயனாளிகளுக்கு பதினோராயிரத்து இருநூற்றி தொண்ணூற்றி ஆறு மில்லியன் ரூபாய் உதவித்தொகையானது ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
நாடாளுமன்ற உறுப்பினரும் முன்னாள் அமைச்சருமான ரோஹித அபே குணவர்த்தனவின் புதல்வி மெலனி குணவர்த்தன போலீசில் சரணடைந்துள்ளார்.
சட்டவிரோதமாக இறக்குமதி செய்யப்பட்ட நாற்பது மில்லியன் ரூபாவிற்கு அதிகமான மதிப்புள்ள லேண்ட் குரூசர் ஜீப்பை ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் ஜெகத் விதானவின் மகனுக்கு விற்பனை செய்ததாக குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. இந்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் ரோஹிதவின் மகள் மெலனி என்று அவரது கணவரை கைது செய்யுமாறு மத்துகம நீதிமன்றத்தில் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. சில நாட்களாக தலைமறைவாகியிருந்த நிலையில் தற்பொழுது மெலனி போலீசாரிடம் சரணடைந்துள்ளார். இந்த இருவருக்கும் எதிராகவும் நீதிமன்றம் வெளிநாட்டு பயணத்தடை விதித்திருந்ததுடன் போலீசார் கைது செய்யும் நோக்கில் தேடுதல் மேற்கொண்டிருந்தமை என்பது குறிப்பிடத்தக்கது.
ஐக்கிய நாடுகள் கல்வி, அறிவியல் மற்றும் கலாச்சார அமைப்பின் இலங்கை தேசிய ஆணைக்குழு தலைவராக பிரதமர் ஹரிணி அமரசூரிய நியமிக்கப்பட்டுள்ளார்.
குறித்த விடயத்தை பிரதமரின் ஊடகப் பிரிவு அறிவித்துள்ளது. கல்வி அமைச்சின் செயலாளர் நாலக கலுவல ஆணைக்குழுவின் பிரதி தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். பிரதமர் ஹர்னியின் பங்கேற்புடன் பத்திரமுல்லையில் உள்ள கல்வி அமைச்சில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற விழாவில் இந்த நியமனம் முறைப்படுத்தப்பட்டன. அறிக்கையின்படி இலங்கையின் தேசிய வளர்ச்சி இலக்குகளுடன் இணக்கமாக கல்வி, அறிவியல், கலாச்சாரம், மக்கள் தொடர்பு, சமூக அறிவியல் மற்றும் சுற்றுச்சூழல் முயற்சிகள் உள்ளிட்ட யுனெஸ்கோவின் முக்கிய கட்டளைகளை ஆதரிப்பதற்கான முக்கிய அமைச்சர்களுக்கிடையேயான முயற்சிகளை ஒருங்கிணைப்பதற்கும் பணியை தேசிய ஆணைக்குழு மேற்கொண்டுள்ளது.
அண்மையில் கைதான இனிய பாரதியின் சகாவான கூறப்படும் சந்தேக நபர் தம்பிலுவில் இந்து மயானத்திற்கு இன்று குற்றப்புலனாய்வு அதிகாரிகளால் அழைத்து வரப்பட்டு சோதனை செய்யப்பட்டு வருகின்றது.
கடந்த யுத்த காலத்தில் மாத்திரமின்றி அம்பாறை மாவட்ட தமிழ் பகுதியில் இனிய பாரதி தலைமையில் தமிழ் மக்கள் விடுதலை புலி கட்சியினர் இயங்கிய காலகட்டத்தில் இம்மயானத்தில் ஆயுதங்கள் உட்பட கடத்தப்பட்ட பலரும் சுட்டு புதைக்கப்பட்டிருப்பதாக அப்பகுதி மக்கள் தெரிவித்திருந்தனர். இந்நிலையில் அவற்றை உண்மைப்படுத்தும் விதமாக இன்று அம்பாறை மாவட்டம் திருக்கோவில் பிரதேச சபை எல்லைக்குட்பட்ட தம்பிலுவில் இந்து மயானத்தில் இன்று சோதனை நடவடிக்கை ஒன்று மேற்கொள்ளப்பட்டிருந்தது. இந்த சோதனை நடவடிக்கையின் போது Karuna குழுவின் அம்பாறை மாவட்ட பொறுப்பாளர் இனிய பாரதியின் கைதை தொடர்ந்து கைது செய்யப்பட்டிருந்த கல்முனை அலுவலக பொறுப்பாளர் சந்தேக நபர் என அழைத்து வரப்பட்டு குற்றப்புலனாய்வு அதிகாரிகளினால் சோதனை மேற்கொள்ளப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
ராமநாதபுரம் அடுத்த வெள்ளரியோடை கடற்கரையிலிருந்து இலங்கைக்கு கடத்துவதற்காக லொரியில் கொண்டுவரப்பட்ட பீடி இலை பண்டல்களை கியூ பிரிவு போலீசார் மடக்கி பிடித்துள்ளனர்.
இது சம்பவம் தொடர்பாக சந்தேகத்தின் பெயரில் வெள்ளரி ஓடை பகுதியைச் சேர்ந்த ஒருவரை கைது செய்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டு வருகின்றனர். ராமநாதபுரம் மாவட்ட இலங்கைக்கு மிக அருகில் இருப்பதனால் ராமநாதபுரம் மாவட்ட கடற்கரையில் இருந்து சமையல் மஞ்சள், சுக்கு, கஞ்சா, கடல் அட்டைகள், பீடி இலைகள், பண்டல்கள் உள்ளிட்டவை அதிக அளவு இலங்கைக்கு கடத்தப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் இன்று அதிகாலை ராமநாதபுரம் அடுத்த வெள்ளரி ஓடை கடற்கரையிலிருந்து இலங்கைக்கு பீடி இலை பண்டலை கடல் வழியாக சட்டவிரோதமாக முறையில் கடத்த இருப்பதாக கிடைத்த தகவலின் அடிப்படையில் கியூ பிரிவு போலீசார் திடீர் ரோந்தினை மேற்கொண்டனர். இதன்போது லொரியொன்றிலிருந்து இலங்கைக்கு பீடி இலைகள் பண்டல்களை படகில் ஏற்றிக் கொண்டிருந்த போது அவர்களை மடக்கி பிடிக்க முயன்றபோது கடலில் படகில் இருந்த இருவர் பத்து மூட்டை பீடி இலை பண்டல்களுடன் கடல் வழியாக தப்பினர். மேலும் பீடி இலைகளை ஏற்றி வந்த லொரியை பறிமுதல் செய்து கியூ பிரிவு போலீசார் இச்சம்பவத்தின் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் வெள்ளரியோடை பகுதியைச் சேர்ந்த பாலகிருஷ்ணன் என்பவரை பிடித்து ராமநாதர் சுங்கத்துறை அலுவலகத்திடம் ஒப்படைத்தனர். மேலும் கடல் வழியாக தப்பிச் சென்ற மர்ம நபர்கள் இருவரும் குறித்த கியூ பிரிவு போலீசாரினால் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலம் மீரட்டில் உள்ள ஒரு மருத்துவமனையில் பணி நேரத்தில் மருத்துவர் ஒருவர் தூங்கியதால் நோயாளிக்கு உரிய சிகிச்சை கிடைக்காமல் உயிரிழந்துள்ளதாக கூறப்படும் சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
சம்பவம் தொடர்பில் சமூக வலைதளம் ஒன்றில் வைரலாகி வரும் ஒரு புகைப்படம் இந்த அலட்சியத்தை வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. மீரட் மருத்துவமனையில் பணியில் இருந்து ஒருவர் மருத்துவர் மேசை மீது கால்களை வைத்துக் கொண்டு அலட்சியமாக உறங்கிக் கொண்டிருந்தார். அதே சமயத்தில் இரத்த வெள்ளத்தில் காயமடைந்த ஒரு நோயாளி அருகில் சக்கர நாற்காலியில் கவனிக்கப்படாமல் கிடந்துள்ளார். நோயாளியின் உறவினர்கள் விபத்து காயங்களுடன் வந்த தங்கள் நோயாளிக்கு சிகிச்சை அளிக்காமல் மருத்துவர் தூங்கிக் கொண்டிருந்ததாகவும் அவரை எழுப்பும் போது எழும்பவில்லை எனவும் அவர் சரியான நேரத்தில் சிகிச்சை கிடைக்காமல் உயிரிழந்துவிட்டார் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
காணாமல் ஆக்கப்பட்ட மனித உரிமை ஆர்வலர்கள் சாட்சி வழங்க தயாராகும் கோட்டபாய. வாட்ஸ்அப் பயனாளிகளுக்கு காவல்துறை அவசர எச்சரிக்கை. முதியோருக்கான ஜூலை மாத கொடுப்பனவு குறித்த வெளியான தகவல். பிரபல அரசியல்வாதியின் மகள் போலீசில் சரண். யுனெஸ்கோவில் இலங்கை தேசிய ஆணைக்குழு தலைவராக பிரதமர் ஹரிணி. கைதுகளால் அதிரும் கிழக்கு. தம்புவில் இந்து மயானத்தில் சிஐடி சோதனை. இலங்கைக்கு கடத்துவதற்காக கொண்டுவரப்பட்ட ஒரு தொகுதி பீடி இலைகள் பறிமுதல். பணி நேரத்தில் மருத்துவர் தூங்கியதால் பறிபோன உயிர்.
இத்துடன் tamilwin பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.